Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நேற்று சிறுகனூரில் IJK கட்சியின் சார்பாக நடந்த தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் அப்படின்ற மாநாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மாநாட்டில் என்னப்பா பார்க்க போகிறோம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநாட்டிற்கு வருகை தந்த திரு அண்ணாமலை அவர்கள், அந்த மாநாட்டில் எழுச்சியுரை ஆற்றிய அண்ணாமலை அவர்கள், அந்த எழுச்சியுரை என்னன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வெளுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள் எதிர்க்கட்சிகளை அப்படின்னு தாங்க சொல்லலாம். அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்களும் பங்கேற்றிருந்தார். அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுவதற்கு முன்பாக அந்த IJK கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையில் ஒரு முக்கியமான ஒரு அருமையான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் திரு பாரிவேந்தர் அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சிங்கம் ஒரு வேட்டி கட்டிய தமிழன் இந்த நாட்டை ஆள மாட்டானா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்களே, நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த தமிழன், அந்த இளைஞன், அந்த தலைவன் உங்களுக்கு கிடைத்து விட்டான். அது உங்கள் காலத்தில் நிகழும் அப்படின்றதையும் அந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் திரு பாரிவேந்தர் அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இந்திய சிங்கம், நான் இதை எந்த அர்த்தத்தில் சொல்லுகிறேன் என்பது மற்றவர்களுக்கு புரியுமோ புரியாதோ, என் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு நன்கு புரியும். அந்த நாள் நிச்சயமாக உங்கள் காலத்தில் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஒரு வேட்டி கட்டிய தமிழன் இந்த நாட்டை ஆளமாட்டானா, இந்திய திருநாட்டை ஆளமாட்டானா என்று பல்லாண்டு காலமாக பல பேர் பேசியிருந்தாலும் கூட அது நம்முடைய காலத்தில் உங்களுடைய காலத்தில் நடக்கத்தான் போகிறது. அது நடக்கிற அந்த நேரத்தில்
அடுத்து பேசிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பேச்சா இல்லை சரவெடியா அப்படின்னே தெரியலைங்க. பயங்கரமாக பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிவேந்தர் அவர்கள் ஒரு சைனிக் பள்ளின்னு ஒரு பள்ளி, அதாவது இந்தியா முழுவதும் ஒரு 100 பள்ளி திறப்பதாக சொல்லியிருந்தார்கள். அதில் முதல் பள்ளி எங்கள் பெரம்பலூர் பாராளுமன்றத்திற்கு தான் வேணும் அப்படின்னு பாரிவேந்தர் ஐயா சொல்லியும், அண்ணாமலை அவர்களிடம் நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இதை வந்து நீங்கள் மத்திய அமைச்சர்கிட்ட பேசணும் அப்படின்னு பாரிவேந்தர் ஐயா சொன்னார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 85 வயதில் திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள் தனக்கு வாக்களித்த மக்களுக்காக காலையில் டெல்லிக்கு பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு முதல் ஃப்ளைட்டு 5:30 மணிக்கு வரக்கூடிய முதல் ஃப்ளைட்டில் போயிடுவாருங்க. முதல் ஃப்ளைட்டில் போகணுன்னா 3 மணிக்கு ஏந்திரிக்கணும். அது குளிர்கால கூட்டத்தொடர் மைனஸில் இருக்கும் டெல்லியில் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இந்தியா முழுவதும் நம்முடைய அரசு அறிவித்திருக்கின்றோம் 100 சைனிக் பள்ளிகள். குறிப்பாக அரசும் தனியாரும் இணைந்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல 100 சைனிக் பள்ளிகளை கொண்டு வருவோம். அதிலே குறிப்பாக தமிழகத்திற்கு 2-3 கொடுப்போம். அந்த பத்திரிகை செய்தி வந்த உடனே காலையில 8 மணிக்கு எனக்கு கூப்பிட்டார். எங்க பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, 100 தனியார் அரசும் இணைந்து சைனிக் பள்ளி கொடுப்பாங்களாமா, அந்த முதல் பள்ளி பெரம்பலூருக்கு வேணும், நான் இன்னைக்கு கடிதம் எழுத போறேன், அமைச்சரை பார்க்க போறேன், நீங்களும் கூப்பிட்டு சொல்லணும். அதன் பிறகு ஐயா கடிதம் எழுதினாங்க. ராஜ்நாத் சிங் ஐயாவை போய் சந்திச்சாங்க. ஐயாவிற்கு உடந்தையாக நானும் ஒரு கடிதம் எழுதினேன். என்ன சொன்னா, ஐயா இங்கே ஒரு மனிதன் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நிலத்தையும் இவரே சொந்த காசுல கொடுக்கறங்கிறாரு. அதற்கான தனியார் பள்ளியும் தேவையான செலவுகளை நானே கட்டி கொடுக்கறங்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதல் பள்ளி என்று சொல்வதை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 பள்ளியில வரக்கூடிய முதல் பள்ளி நம்முடைய பெரம்பலூர்ல இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அதுவும் கூட நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அவருடைய வயசு, அவர் இளைஞன் கிடையாதுங்க, 84 வயது. 84 வயது என்பது ஓய்வெடுக்க வேண்டிய வயது, நமக்கு தெரியும். 5 பல்கலைக்கழகங்களை கட்டி இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறாங்க. நான் பல டைம் அவரை இரவுல பார்ப்பேன். காலையில 5:20 விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லி செல்ல வேண்டும் என்று சொல்லுவார் 11 மணிக்கு பார்க்கும் பொழுது. அப்ப நானே நினைப்பேன், இவ்வளவு வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிச்சிட்டாரு. காலையில 5:20க்கு விமானத்தை எடுக்க வேண்டும் என்றால் 3, 3:30 மணிக்கு எந்திரிக்கணும். ஐயா, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயாவுடைய தொண்டர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நானும் அவரும் பேசிய வார்த்தைகளை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். 3:30 மணிக்கு எந்திரிக்கணும். பாராளுமன்ற கூட்டத்தொடர், அதுவும் குறிப்பாக நம்முடைய குளிர்கால கூட்டத்தொடர், 4 டிகிரி 5 டிகிரி இருக்குங்க ஐயா காலையில் நீங்க டெல்லியில போய் இறங்கும் பொழுது. தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு ஒரு மனிதன் 3:30 மணிக்கு எந்திரிச்சு 5:20 விமானத்தை பிடித்து டெல்லி போய் பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரை அவர் அட்டன் பண்றாருன்னா, ஐயா அது பணத்துக்காகவா? அவர் சம்பாதிக்காத பணமா? புகழுக்காகவா? அவர்கிட்ட இல்லாத புகழா?
என்னுடைய மக்கள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய தமிழ் மக்கள், என்னுடைய பெரம்பலூர்ல என்னை நம்பி வாக்களித்த பெருமக்கள் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட விக்டரி மார்ஜின் மட்டுமே ஐயா, 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள். அவர்களுக்காக 24 மணி நேரமும் நான் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு 39 எம்பியில தமிழ்நாட்டில் ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காருன்னா ஒரே ஒரு மனிதர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தாங்க ஐயா, வேற யாரும் கிடையாது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பிஞ்ச செருப்புடன் ஒப்பிட்டு பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதாவது அந்த கட்சி வந்து பிஞ்ச செருப்புக்கு சமம் ஐயா, பிஞ்ச செருப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலை கடிக்கும், அது போல தான் திமுக அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நிச்சயமாக இந்த மாநாட்டினுடைய முதல் குறிக்கோள் மோடி அவர்களை 2024 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே கொண்டு வந்து அமர்த்த வேண்டும். இந்த மாநாட்டினுடைய இரண்டாவது குறிக்கோள் 2026 திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் நினைக்கக்கூடிய இரண்டு குறிக்கோளுக்கும் இந்த மாநாட்டினுடைய தலைப்பே ஒரு சான்றாக இருக்கிறது சகோதர சகோதரி. இரண்டாவது பாருங்க, தேசம் காப்போம். இன்னைக்கு தமிழகத்துல வளர்ச்சி அரசியலை பேசாமல் பிரிவினைவாதத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஏன்னா வளர்ச்சி அரசியலை பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க ஐயா. என்ன இருக்கு? 33 மாத காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய ஒரு சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கு தயாராக இல்லை. ஒரு சாதனையை சொல்லி மக்கள் கேட்கிறாங்க, அண்ணே 33 மாசமா என்ன செஞ்சீங்க ஒண்ணு சொல்லுங்க. ஒரு சாதனையை சொல்லாமல் மத்திய அரசின் மீது பொய்யை சொல்லி வடக்கு தெற்கு என்று பேசி 1960ல இந்த பிஞ்சு போன செருப்பு, பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் இந்த செருப்பு வேலைக்காகாதுன்னு அந்த பிஞ்சு போன செருப்பை தூக்கி வீசிட்டார். வடக்கு தெற்கு இதற்கு மேல அரசியல்ல பயன்படாது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அறிவாலயம் முழுவதும் சுத்தி அதே பிஞ்சு போன செருப்பெடுத்து போட்டுக்கிட்டு 2024 அரசியல் பேசுவதற்கு வந்திருக்கின்றார்கள் மறுபடியும் வடக்கு தெற்கு என்று. ஐயா உங்களுக்கு தெரியும், பிஞ்சு போன செருப்பு என்னங்க ஐயா பண்ணும்? காலை நல்லா கடிச்சு வைக்கும். அது 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் ஐயாவுக்கு மிக தெளிவாக தெரிய போகிறது. இந்த பிஞ்சு போன வேலைக்காகாத வேண்டாம் என்று வீசி எறியப்பட்ட செருப்பை மறுபடியும் திமுக அணிந்து 2024 தேர்தல் களத்திற்கு வரும் பொழுது திமுக என்கின்ற கட்சி இல்லாமல் போவதற்கு அடித்தளமிடக்கூடிய தேர்தலாக 2024 இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கய்யா. காரணம், நாம் செய்திருக்கின்றோம், சாதனை செய்திருக்கின்றோம், வளர்ச்சி பணியில் இருந்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு இந்த தொகுதி எடுத்துக்க ஐயா, பெரம்பலூர். தமிழகத்தில பின்தங்கிய பொருளாதார அடிப்படையிலே பின்தங்கிய தொகுதிகளில் ஒரு தொகுதியாக இருப்பது பெரம்பலூர் தொகுதி. இன்னைக்கு பாரிவேந்தர் என்கின்ற மனிதனுடைய அசாத்திய முயற்சியால், அசாத்திய முயற்சி எனக்கு தெரியுங்க, பல முறை பேசுவோம். மத்திய அரசு நம்முடைய அமைச்சர்களை சென்று சந்திக்கும் பொழுது பல முறை பேசுவோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவின் மிகப்பெரிய கனவு பெரம்பலூர் தொகுதியில் பெரம்பலூரிலிருந்து நாமக்கல்லுக்கு ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பதுதாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கிறார். நானும் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்தவன் தாங்க, எங்களுக்கும் தெரியும். போன முறையே இவர் வெற்றி பெற்ற பிறகு அதை சொல்லியிருந்தார். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்ததினால் ஐயாவால் செய்ய முடியவில்லை. அது இப்போது அந்த கனவு நனவாக போகிறது. வெற்றி தொகுதியாக பாஜகவின் முதல் வெற்றி தொகுதியை தீர்மானிக்கப் போகிறது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் வெற்றியாக பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி இருக்க போகிறது அப்படின்றதையும் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
தெரியுங்க, பல முறை பேசுவோம். மத்திய அரசு நம்முடைய அமைச்சர்களை சென்று சந்திக்கும் பொழுது பல முறை பேசும். ஐயாவுடைய கனவு இந்த தொகுதிக்குள்ள ஒரு ரயில் வண்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய கனவுங்க. எத்தனை முறை பேசுவார், பிரதமரை பார்க்கும் பொழுதெல்லாம் பேசுவார். ஆனா இன்னைக்கு ஐயாவுடைய கனவு 2023 ரயில்வே பட்ஜெட்ல அது நனவாகி இருக்கிறது நினைக்கும் பொழுது இந்த மேடையில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவருமே சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அரியலூர்ல இருந்து பெரம்பலூர், இங்கிருந்து நாமக்கல்லுக்கு போற அந்த ரயில்வே லைனை கொண்டு வரணும். எத்தனை ஆண்டு கால போராட்டம், ஒரு தனி மனிதனுடைய போராட்டமாக இருந்து 2023 ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான குழுவை அமைத்து அதற்கான திட்டமிட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி, உங்களுக்கு தெரியுங்க ஐயா, எப்பொழுதுமே அறிக்கை வந்த பிறகு அடுத்த 2 ஆண்டு ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான நிதி வந்துவிடும். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரிவேந்தர் ஐயா மறுபடியும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய பெரிய ஆசை, அவர் ரிப்பன் கட் பண்ண போற முதல் விஷயம் 2024 ஃபுல் ரயில்வே பட்ஜெட். ஐயா, இப்ப நாம போட்டிருக்கிறது பிப்ரவரி மாசத்துல நாம போட்டிருக்கிறது ஃபுல் ரயில்வே ஃபுல் பட்ஜெட் இல்லைங்க ஐயா, அது தேர்தலுக்கு முன்பு போடப்படக்கூடிய பட்ஜெட். 2024 நம்முடைய ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு நாம் மக்கள் முன்பு வைக்கக்கூடிய முழு பட்ஜெட்ல நிச்சயமாக பெரம்பலூரினுடைய ரயில்வே லைனுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு 39 எம்பியில தமிழ்நாட்டுல ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காருன்னா ஒரே ஒரு மனிதர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தாங்க ஐயா, வேற யாரும் கிடையாது. அதனால்தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது அரங்கத்திற்கு வெளியே மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய வெற்றி பெரம்பலூர்ல உறுதி செய்யப்பட்டு விட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் வெற்றி பெரம்பலூரிலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை இன்று நீங்கள் திருச்சியில ஒரு சான்றாக அறிவித்திருக்கின்றீர்கள். ஆனா ஐயாவுக்கு நம்ம வேலை கொடுக்க கூடாதுங்க. 40 நாளும் அவரை பட்டி தொட்டி போங்க, வீடு ஏறி இறங்குங்க, பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. 5 ஆண்டுகள் நமக்காக உழைத்திருக்கின்றார். 40 நாட்கள் அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். ஐயா அவருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஐயா நானும் இங்கே ஒரு நல்ல அரசு
இறுதியாக தனது உரையை முடிப்பதற்கு முன்னால் மேடையில் அமர்ந்திருந்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணாமலை அவர்கள் தனது உரையை முடித்திருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
வல்லமை இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்தனன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 75 வயசுல ஒரு மனிதர் தமிழகத்துல இன்னும் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். மாற்றம் இப்ப நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பதிலே தீர்க்கமாக இருக்கின்றார். இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் 2024 மூன்றாவது முறையாக இந்தியாவிலே ஆட்சிக்கு வந்தால் 2026 தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்கான கதவு திறக்கும் என்பதிலே முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மேடையின் மீது இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர், கல்வி வள்ளல், மோடி ஐயாவுடைய புகழை பாடக்கூடியவர், இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஐயா ஏசி சண்முகம் அவர்களே, அதே போல நம்முடைய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருந்து திராவிட கட்சிகளை வேறிருக்க வேண்டும் என்பதிலே எந்தவித சமாதானமும் அவங்ககிட்ட எந்த விதமான ஒரு பாரபட்சம் பார்க்க மாட்டார், சமாதானத்திற்கு போக மாட்டார். திராவிட கட்சிகளை இங்கிருந்து ஒழித்து காட்ட வேண்டும் என்பதிலே முழு முனைப்போடு 2014 ஒற்றை குரலாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே, எப்படி மூப்பனார் ஐயா அவர்களுக்கு அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள், அவர் 8 அடி போனா ஜி.கே. வாசன் இன்னைக்கு 10-16 அடி போகும் அளவுக்கு ஒரு தலைவராக இருக்கின்றார்களோ, இன்னைக்கு ஜி.கே. வாசன் அவர்களுடைய ஆற்றல் மிகுந்த ஒரு தளபதியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய பகுதியை சார்ந்த அண்ணன் விடியல் சேகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அதிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாருங்க ஐயா, எத்தனை பேர்த்தினுடைய பெயரை எவ்வளவு அருமையா சொன்னார்.
எவ்வளவு அற்புதமா பேசினார். அறத்தை பத்தி எப்படி பேசினார் பாருங்க. முகப்பிலே நம்முடைய புதிய பாராளுமன்றம், இங்க பாருங்க தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில்னாவே பயப்படுவாங்க அரசியல்வாதிகள், போவதற்கே பயப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் அண்ணன் உட்கார வச்சிருக்காரு. எல்லாரும் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு கீழே தான் உட்காரணும். ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்துல இந்த தமிழ் மண்ணுக்கு எப்படிப்பட்ட பெருமை இருந்ததோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மிக அற்புதமாக பேசியிருக்கின்றார். ராஜராஜ சோழன் அவர்களுக்கு எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப பிடித்த பேருங்க ஐயா சிவபாதன் என்று சொல்லுவோம். அதாவது சிவபெருமானுடைய காலை தன்னுடைய தலையிலே வைத்து ஆட்சி செய்த மனிதர். அப்படி என்றால் தனக்கு மேல ஒரு அறம் இருக்கிறது என்று ஆட்சி செய்தவர் ராஜராஜ சோழன். இன்னைக்கு
இவ்வளோதாங்க ஐஜேகேவின் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் என்ற மாநில மாநாடு. ஸோ நானும் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்தவன்கிறதுனால நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொண்டு எனது வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதிங்க. யார் யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேல யாருன்னு தெரியல, டிஎம்கேல KN Nehru அவர்களின் மகனான அருண் நேரு, பாஜகவின் சார்பாக ஐஜேகேவின் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் அவர்கள். அதாவது வாரிசு அரசியலா வளர்ச்சி அரசியலா அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம், சிறந்த எடுத்துக்காட்டு நமது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியாக இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.